இந்த பைக்கு சாவிய நான் எங்க தான் வச்சேன்? எங்க தேடியும் கிடைக்கல. ஆபீஸுக்கு வேற நேரம் ஆயிடுச்சு. எங்க வச்சிருப்பேன்?
ஏங்க, என்னத்த தேடுறீங்க?
பைக்கு சாவிய. எனக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்ல. பைக்கு சாவிய கரெக்டா அந்த இடத்துல மாட்டிருக்கணும். அதை விட்டுட்டு கைக்கு வந்த இடத்துல வச்சுட்டேன் போல. கொஞ்சமாச்சு எனக்கு பொறுப்பு இருக்கா? நான் ஒரு முட்டா பைய.
ஏங்க, அது உங்க ஜீன்ஸ்லயே இருக்கு.
என்ன லீலா, ஏற்கனவே நான் டென்ஷன்ல இருக்கேன். மேற்கொண்டு என்ன டென்ஷன் ஏத்துற?
இப்போ என்னங்க அப்படி நான் தப்பா சொல்லிப்புட்டேன்?
தேவையில்லாம இப்போ எதுக்கு என் பரம்பரைய பத்தி பேசுற?
டேய் மவனே, என்ன ஆச்சுடா? நம்ம குடும்பத்தை பத்தி இவ தான் தப்பா பேசுனாளா? இல்ல அத்த. என்னடி நொல்ல அத்த? ஏண்டி பொசக்கட்டவளே, எவ்வளவு தைரியம் இருந்தா என் குடும்பத்தை பத்தி தப்பா பேசுவ? என் பையன் வழுக்க மண்டையா இருக்க போயிட்டேன், உன்ன மாதிரி ஒருத்திக்கு வாழ்க்கை கொடுத்திருக்கேன். மண்டையில மட்டும் கொஞ்சம் மசுறு இருந்திருந்தா நயன்தாரா மாதிரி ஒரு பொண்ணை தேடி என் மவனுக்கு கட்டி வச்சிருப்பேன். உன் மவனுக்கெல்லாம் நான் கிடைச்சதே பெருசு, இதுல நயன்தாரா கேக்குதாக்கும்? என்னடி அங்கிட்டு முணங்குற? ஒண்ணும் இல்ல அத்த. ஒண்ணும் இல்லாமத்தேன் உன் வீட்ல இருந்து வந்த. அத்த, இப்ப எதுக்கு என் குடும்பத்தை பத்தி எல்லாம் பேசுறீங்க? இப்போ தேவையில்லாம என் குடும்பத்தை பத்தி நீ தானடி தப்பா பேசுன. டேய் மவனே, இவளை இங்கேயே புடிச்சு வையி. போய் நான் விளக்க மாத்துக்கட்டையை எடுத்துட்டு வர்றேன். அதுல அடிச்சாத்தான் இவெல்லாம் உருப்படுவா.
நீ போமே, நான் பாத்துக்கிறேன்.
கிளவி வாரதுக்குள்ள எஸ்கேப் ஆகி ஓடிருவோம். மகா, என்னம்மா இங்க நிக்கிற? உங்களை பார்க்கதான்க்கா வந்தோம். அப்படியா? அப்புறம் ஏமா இங்கனையே நிக்கிற? வீட்டுக்கு வர வேண்டியது தானே.
எதுக்கு வந்து விளக்கமா தடி வாங்குறதுக்கா?
என்னடி?
வீட்டுக்குள்ள பலத்த சத்தம் கேட்டுச்சு.
என்னாச்சுக்கா, ஏதாவது பிரச்சனையா? மகா, பிரச்சனையெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. என் புருஷன் பைக் சாவிய தேடிக்கிட்டு இருந்தேன். தேடி தேடி அந்த ஆளு பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டேன். நான் முட்டாளு, எனக்கு அறிவில்லைன்னு புலம்பிக்கிட்டு இருந்தேன். அந்த நேரம் பார்த்து நான் போய் அது உன் ஜீன்ஸ்ல இருக்குன்னு யாரு பரம்பரையடி தப்பா பேசுறேன்னு சண்டை கட்டிக்கிட்டு வாரேன். எதுக்குக்கா தேவையில்லாம குடும்பத்தை பத்தி எல்லாம் பேசுறீங்க? ஐயோ மகா, நீயும் புரிஞ்சுக்கிறாம பேசாத. அந்த பைக் சாவி நேத்து அவன் போட்டு போன ஜீன்ஸ் பேண்ட்ல தான் கிடந்துச்சு. அதத்தான் ஜீன்ஸ்ல இருக்குன்னு சொன்னேன். அப்போ அத தெளிவா சொல்லிருக்கலாம்ல. நீ பேச விட்டா சொன்னேன், அவங்க எங்க என்ன பேச விட்டாங்க? சரி, இப்பயாவது போய் சொல்லிட்டு வாங்க. போ மகா, இம்புட்டு பேச்ச வாங்கிட்டும் சாவி எங்க இருக்குன்னு அவசியம் நான் சொல்லணும் பாரு. அந்த இளவெடுத்தவன் பைக்ல போனா எனக்கு என்ன, நடந்து போனா எனக்கு என்ன? கடவுளுக்கு உண்மையிலேயே கண்ணு இருந்தா அந்த வழுக்க மண்டை எனக்கு இன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆகணும். அவன் மண்டையில இருந்து ஜாம் வர்றத பார்த்தா தான் என் மனசு ஆறும் மகா. அப்படியெல்லாம் சொல்லாதீங்கக்கா, என்ன இருந்தாலும் அவர் உங்க புருஷன் தானே.
சரி மகா, நீ என்ன விஷயமா வந்த? அத்தைக்கு தான் உடம்பு சரியில்லைலக்கா, மல்லிகை ஜாமான் எல்லாம் தீந்து போயிருச்சு. நான் தான் போய் வாங்கணும். எனக்கு கடையெல்லாம் எங்க இருக்குன்னு தெரியாது. அதான் அத்தை உங்களை கூட்டிட்டு போக சொன்னாங்க. நீங்க வந்து எனக்கு கடையை காமிக்கிறீங்களா? போலாம் மகா. நான் என்ன வாங்கணும்?
நீங்க என்ன வாங்கணும்னு மகாக்கு எப்படி தெரியும்?
அடியே, நான் என்ன வாங்கணும்னு கேட்கல. நல்லெண்ணெயும் கடலெண்ணெயும் வாங்கணும், அதை தான் சொன்னேன். ரொம்ப நல்லதா போச்சுக்கா. நீங்க எப்ப போலான்னு சொல்லுங்க. வீட்ல எல்லா வேலையும் முடிச்சிட்டேமா, இப்பயே போலாம். நேரம் ஆக ஆக வெயில் வந்துரும். வெயில் வாரதுக்குள்ள போயிட்டு வந்துருவோம். சரி வாங்க போலாம். கீரை கீரை. அட, கீரைக்காரங்க வந்துட்டாங்க போல. எனக்கு உடம்பு சரியில்லாம போனதுல இருந்து கீரையே வாங்குறது இல்ல. இந்த மகா கீரை ஆய சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு வாங்குனாலும் வாங்க மாட்டேங்கிறா. சரி, நம்மளே போய் நல்ல கீரையா வாங்கிட்டு வந்து ஆஞ்சு வைப்போம். என்ன ரோசாலி, நல்லா இருக்கியா? ஆ, நல்லா இருக்கேம்மா. ஏதோ ஆஸ்பத்திரியில சேர்த்திருந்ததா சொன்னாங்க. இப்போ உடம்பு எப்படி இருக்குது? நல்லா இருக்குமா. சரி, உன் பொண்ணுக்கு எப்பதாண்டி கல்யாணம்? பிரீத்திகா ஓடி போன விஷயம் இவங்களுக்கு தெரியல போல, அதான் அப்படி கேக்குறாங்க. சரி, எதையாவது சொல்லி சமாளிப்போம். என்னடி பதிலே சொல்லாம நிக்கிற? இங்க வாரு ரோசாலி, சீக்கிரம் உன் பொண்ணுக்கு கல்யாணத்தை முடிச்சு விடு. ஆ, சீக்கிரமே முடிச்சிருவேமா. நேத்து கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தீங்களா? என்ன கல்யாணம்? யாருக்கு கல்யாணம்? அதான் லீலாவோட அக்கா பார்வதி பொண்ணுக்கு கல்யாணமாமே. லீலாவோட அக்கா பார்வதியா? ஆமாமா, பெரியம்மா பொண்ணுன்னு சொன்னா. அட நீ வேற ஏன் ரோசாலி, லீலாவோட பெரியம்மாவுக்கு ஒரே ஒரு பையன்தான். அவனும் குடிகாரன், வேலை வெட்டிக்கு போகாம குடிச்சுப்புட்டு திரியிறேன். ஒருத்தரும் நம்பி பொண்ணு கொடுக்கல. என்னம்மா சொல்றீங்க? ஆனா லீலா என்கிட்ட அக்கா பொண்ணுக்கு தான் கல்யாணம்னு சொல்லிட்டு போனா. என் மருமக மகாவையும் உள்ள கூட கூட்டிக்கிட்டு போனா. அப்படியா சங்கதி? அப்பனா ரெண்டு பேரும் சேர்ந்து ஊர் சுத்த போயிருப்பாளுக. உன்கிட்ட கேட்டா விட மாட்டேன்னு கதை கட்டிக்கிட்டு போயிருப்பாளுக. என்னது இது, இவங்க இப்படி சொல்றாங்க? அப்போ லீலா நம்ம கிட்ட பொய்யா சொன்னா? பாருடி, உன் பொண்ணுக்கு சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சு விட்டுரு. பாவம் சின்னஞ்சிறுசுகள்ல, மாப்பிள்ளை வீடெல்லாம் போய் பாத்துட்டீங்கல்ல? ஆ, பாத்தாச்சுமா. அப்புறம் என்னத்துக்குடி இழுத்துக்கிட்டு இருக்கிற? சீக்கிரம் முடிச்சு விடு. எதுக்கு சும்மா சும்மா சொல்றேன்னு யோசிக்காத. நான் ஏன் சொல்றேனா, போன மாசம் கூட உன் பொண்ணும் மருமகனும் என் வீட்டுக்கு வந்து உனக்கு தெரியாம சந்திச்சுட்டு போச்சுக. என்ன? ஆமாடி. ஒருவேளை இவங்க பிரகாச சொல்றாங்களோ? ஆனா பிரகாஷ் நம்ம வீட்டுக்கு தானே வந்து பாத்துட்டு போனாரு. லீலா வீட்டுக்கு எப்ப போயிருப்பாரு? பிரகாஷோட போட்டோ தான் நம்ம போன்ல இருக்கே. இவங்க கிட்ட காமிச்சு அந்த பையனான்னு கேப்போம். அம்மா, இந்த பையன் தான் உங்க வீட்டுக்கு வந்தானான்னு பாருங்க. இவன் இல்ல, உன் பொண்ணு கூட்டிட்டு வந்த பயலுக்கு சுருட்ட முடி, மீச இல்ல ரோசாலி, குறுந்தாடிதான் வச்சிருந்தேன். அப்போ யாரா இருக்கும்? அவன் அழகா சினிமா நடிகர் மாதிரி இருந்தான். பேரும் கூட சினிமா நடிகர் பேருதான். நல்ல பேரு. இங்க நிக்குது, வர மாட்டேங்குது. ஆ, விஜய். அந்த தம்பி பேரு விஜய். விஜயா? ஆமாடி, உன் மருமக தான் பிரீத்திகாவை கூட்டிட்டே வந்தா. மகா கூட்டிட்டு வந்தாளா? ஆமா, உன் மருமக மகாவும் என் மருமக லீலாவும் தான் ரெண்டு பேர்கிட்டயும் பேசிக்கிட்டு இருந்தாக. நான் தூங்கிட்டு தான் இருந்தேன். சத்தம் கேட்டுச்சுன்னு எட்டி பார்த்தேன். சரி, நிச்சயம் பண்ண பிள்ளைக தானே, பேசிட்டு போட்டோன்னு விட்டுட்டேன். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளவு பாசமா அன்பா பேசிக்கிட்டாக. அதனாலதான் சொல்றேன், சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சு வை, நான் வாரேன். அப்போ பிரீத்திகா விஜய லவ் பண்ணது மகாவுக்கு தெரியும். இத சும்மாவே விடக்கூடாது. இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. மனசே ஆற மாட்டேங்குது. மருமகளா என் வீட்டுக்கு வந்து என் மக வாழ்க்கையவே சீரழிச்சிட்டா. சும்மாவே விட மாட்டேன். மகாவோட அம்மா கறிக்கு போனை போட்டு வர சொல்லுவோம். வந்து அவ மகளை கையோட கூட்டிட்டு போகட்டும். ஹலோ, வணக்கம் சம்மந்தி, நல்லா இருக்கீங்களா? ஹலோ, கேக்குதா? நல்லா கேக்குது. பாருங்க, இதுக்கு மேலையும் உங்க பொண்ணை எங்க வீட்டுல வச்சிருக்க முடியாது. வந்து கையோட அவளை கூட்டிட்டு போயிருங்க. தொல்லை முடிஞ்சிருச்சுன்னு நிம்மதியா இருப்போம். என்ன சம்மந்தி திடீர்னு ஃபோன் பண்ணி என்னென்னமோ சொல்றீங்க? என் பொண்ணு அப்படி என்ன தப்பு பண்ணா? ஏன் சொன்னா சரிப்படுத்திடுவீங்களோ? சரிப்படுத்த முடியாத தப்பதான் உன் பொண்ணு பண்ணிருக்கா. என்ன சொல்றீங்க? ஆமாங்க, என் பொண்ணு ஒரு பையன் கூட ஓடி போயிட்டா. அதுக்கு முழு காரணம் உங்க பொண்ணுதான். இல்லங்க, அப்படி இருக்காது. எல்லாம் நான் ஆதாரத்தோட தான் பேசுறேன். உங்க பொண்ணு இப்போ கடைக்கு போயிருக்கா. வந்ததும் அவளை வீட்டை விட்டு துரத்திடுவேன். வந்து கூட்டிட்டு போங்க. ஹலோ மாதவா.
என்னம்மா?
நீ சீக்கிரமா வீட்டுக்கு வா.
என்னம்மா, உடம்பு எதுவும் சரியில்லையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, நீ வீட்டுக்கு வா, நான் சொல்றேன். மகா, அந்த கடையில மிளகாத்தூள் வாங்கினா கம்மியா இருக்கும், நல்லா தரமாவும் இருக்கும். ஆ, வாங்கலாம்க்கா. ஹலோ அம்மா. ஒடியே மகா, உனக்கு கொஞ்சமாச்சி அறிவு இருக்கா? உன்னை கட்டி கொடுக்க எவ்வளவு கடனை வாங்கி படாத பாடுபட்டு உன்னை கட்டி வச்சேன். நகை போடலன்னு உன் அத்தை எவ்வளவு பேசுனாங்க. அம்மா, இப்போ எதுக்கு அத பத்தி எல்லாம் பேசுற? அதெல்லாம் முடிஞ்சு போன கதை, நீ போனை வையி. என்ன மகா? அம்மா தான்க்கா போன் பண்ணி என்னென்னமோ பேசுறாங்க. நீங்க வாங்க, நம்ம மிளகாத்தூள் வாங்குவோம். வாமா, இந்த கடை அங்கதான் இருக்கு.
ஐயோ அம்மா, எத்தனை தடவை ஃபோன் பண்ணுவ? உனக்கு என்னதான் வேணும்? நான் மளிகை ஜாமான் வாங்க கடைக்கு வந்திருக்கேன், டிஸ்டர்ப் பண்ணாதம்மா.
ஏ மகா, உனக்கு கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆச்சு, ஆனாலும் குழந்தை இல்ல. நம்ம தெருவுல என்ன பாக்குறவங்க மகாவுக்கு குழந்தை பிறந்துருச்சா பிறந்துருச்சான்னு கேட்டு பாடா படுத்துறாங்க. அதே மாதிரி தானே உன் மாமியார்கிட்டயும் கேட்டிருப்பாங்க. ஆனா அத பத்தி உங்க மாமியா உன்கிட்ட எதுவும் கேட்டதில்ல. கடுகடுன்னு பேசினாலும் மனசுல ஈரம் உள்ளவங்க உன் மாமியாரு.
ஆமா, இப்போ என்ன பிரச்சனை உனக்கு? எதுக்கு தேவையில்லாததெல்லாம் பேசி என்ன வெறுப்பேத்திக்கிட்டு இருக்க?
ஏய், நான் ஒன்னும் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசல. நீ தான் தேவையே இல்லாம எல்லா விஷயத்திலும் தலையிட்டுக்கிட்டு இருக்க. இப்போ உன் வாழ்க்கைக்கு அது ஆபத்தா வந்து நிக்குது.
என்னம்மா சொல்ற நீ? எனக்கு எதுவுமே புரியல.
பிரீத்திகா ஓடி போயிட்டால, அதுக்கு நீ தானே காரணம்.
ஆனா இது எப்படி உனக்கு தெரியும்?
அப்போ உன் மாமியா சொன்னது சரிதான். இதுக்கு நீ தான் உண்மையிலேயே காரணமா?
அத்தை சொன்னாங்களா? ஆமா, இது எப்படி அவங்களுக்கு தெரியும்?
அவங்க கிட்ட ஆதாரம் இருக்கான். இப்பதான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. உன்னை வந்து கூட்டிட்டு போகவும் சொன்னாங்க. நீ பண்ண வேலைக்கு கண்டிப்பா அவங்க உன்னை வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. இங்க பாருடி, வாளா வெட்டியா மட்டும் இங்க வந்து நின்றாத. அப்படி வந்தான்னு வெய்யி, உன்னை கொன்னுட்டு நானும் செத்துருவேன். வெய்யி போன.
என்னாச்சு மகா? பிரீத்திகா ஓடி போனதுக்கு நான் தான் காரணம்னு அத்தைக்கு தெரிஞ்சிருச்சான்.
அவங்களுக்கு எப்படி தெரியும்?
அதானே, உங்க அம்மா தெரியாம ஏதோ சொல்லிருப்பாங்க, நீ பயப்படாத. அத்தை தான் ஃபோன் பண்ணி எங்க அம்மா கிட்ட சொல்லிருக்காங்க. போச்சுக்கா போச்சு, என் வாழ்க்கையே பாழா போச்சு. என்ன நடக்குமோ பயமா இருக்குக்கா. பயப்படாதம்மா, எது நடந்தாலும் பாத்துக்கலாம். வா, மொத ரோசாலி அக்காவை போய் பாப்போம். மாதவா.
என்னாச்சுமா, ஏன் அலறீங்க?
மாதவா, பிரீத்திகா ஓடி போனதுக்கு யாரு காரணம் தெரியுமா? உன் பொண்டாட்டி மகாதான்.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாடா, அவதாண்டா எல்லாத்துக்கும் காரணம். கூட இருந்து குழி பறிச்சுட்டா. எவ்வளவு தைரியம் இருந்தா என் பொண்ணு வாழ்க்கைய சீரழிச்சிருப்ப.
மகா, எதுக்காக இப்படி பண்ண?
வேற எதுக்கு? பிரகாஷ் மாதிரி ஒரு நல்ல மாப்பிளைய பார்த்தோம்ல, எங்க பிரீத்திகா சந்தோஷமா வாழ்ந்துருவாளோன்னு பொறாமையில தான் பிரகாஷோட தம்பியவே லவ் பண்ண வச்சு அவன் கூடயே கல்யாணம் பண்ணி வச்சு என் பொண்ணு வாழ்க்கையவே வீணாக்கிட்டா. இவள சும்மாவே விடக்கூடாது. இவள
அம்மா நிறுத்துங்க, அடிக்காதீங்க.
என்னப்பா, உன் பொண்டாட்டிய நான் அடிக்கிறேன்னு கோவம், அதான தடுக்கிற?
இல்லம்மா, உங்களுக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை, நீங்க ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? இவள நான் அடிக்கிறேன். என் தங்கச்சி மேல எனக்கும் பாசம் இருக்கும்ல. அவ வாழ்க்கைய வீணாக்குன இவள சும்மா விட மாட்டேன். நீங்க தள்ளுங்கம்மா.
தம்பி தம்பி பாவம்பா, பொம்பளை புள்ள, ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிர போகுது, கொஞ்சம் பொறுமையா தான் இருங்களேன். அடியே லீலா, இது என் குடும்ப பிரச்சனை, இதுல தலையிட நீ யாரு? வெளியில போ. என்னக்கா இப்படி சொல்லுற? நான் யாரா? என் வீட்ல என்ன கஷ்டம் வந்தாலும் எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் கூட பிறந்த அக்கா மாதிரி உன்கிட்ட தானே வந்து சொல்லுவேன். பண உதவி தேவைப்பட்டாலும் மொத நான் தேடி வர்ற ஆளே நீதான். உன்னை நான் என் கூட பிறக்காத அக்காவா நினைச்சிருந்தேன். நீ இப்படி சொல்லுவேன்னு நான் நினைக்கவே இல்ல. போது நிறுத்துடி. உண்மையிலேயே என்ன அக்காவா நினைச்சிருந்தா பிரீத்திகாவும் விஜயும் லவ் பண்றதுக்கு உன் வீட்டை இடமா கொடுத்திருக்க மாட்டியே. என்னக்கா சொல்ற? நடிக்காத, எனக்கு எல்லாம் தெரியும். விஜயும் பிரீத்திகாவும் உன் வீட்டுல தான் வந்து சந்திச்சிருக்காங்க. உன் மாமியா எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டாங்க. என் பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, அவ வாழ்க்கைய கெடுக்க உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு? என் பொண்ணு வாழ்க்கைய அழிக்கதான் இந்த மகா நான் பார்த்த மாப்பிள்ளையோட தம்பிய பிரீத்திகாவை லவ் பண்ண வச்சிருக்கா. அப்பதானே என் பொண்ணு கஷ்டப்படுவா. அதுக்கு தான் எல்லாத்தையும் பிளான் பண்ணி பண்ணிருக்கா இந்த மகா.
அக்கா, பிரச்சனை பண்ணாம தள்ளுங்க. ஏய் மகா, எவ்ளோ தைரியம் இருந்தா என் தங்கச்சி வாழ்க்கைய நாசம் பண்ணிருப்ப.
பாருங்க, பிரீத்திகா இந்த வீட்டை விட்டு போனதுக்கு நான் தான் காரணம். ஆனா பிரீத்திகா விஜய அவ காலேஜ் படிக்கும் போதுல இருந்து லவ் பண்ணிக்கிட்டு இருக்கா. என்னடி புது கதை சொல்ற? இல்ல அத்த, நடந்த கதையை தான் சொல்றேன். ஒரு நாள் பிரீத்திகா அத்தை போன்ல இருந்து விஜய் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. அத நான் கேட்டுட்டேன். அப்ப கூட நான் அவளை கண்டிச்சேன். ஆனா அவளுக்கு சப்போர்ட் பண்ணல. ஆனா அத்தை பிரீத்திகாவுக்கு சீக்கிரமே கல்யாணம் பண்ணணும்னு ஏதோ ஒரு ஆகாத மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்தாங்க. அந்த ஆளு படிக்கவும் இல்ல, நல்ல வேலையிலயும் இல்ல. அந்த மாப்பிள்ளையும் எனக்கும் சுத்தமா பிடிக்கல. அப்போதான் பிரீத்திகா கிட்ட விஜய பத்தி கேட்டேன். விஜய் நல்ல பையனாவும் இருந்தாரு, நல்ல வேலையிலயும் இருந்தாரு. அதுக்கப்புறம் தான் நான் அவளுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சேன். அந்த சம்பந்தத்தை எப்படியோ தடுத்து நிறுத்தணும். ஆனா சீக்கிரமே அத்தை இன்னொரு மாப்பிள்ளையும் பார்த்துட்டு வந்தாங்க. அதனாலதான் விஜய் பிரீத்திகாவை ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலான்னு கேட்டாரு. பிரீத்திகாவுக்கு இதுல துளியும் சம்மதம் இல்ல. விஜய விட அவளுக்கு இந்த குடும்பம் தான் பெருசா இருந்துச்சு. ஆனா பிரீத்திகா வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டா விஜய் தற்கொலை பண்ணிப்பேன்னு சொன்னாரு. நானும் பிரீத்திகா மனசுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையோட சந்தோஷமா இருக்கட்டும்னு தான் அவளுக்கு இந்த விஷயத்துல சப்போர்ட் பண்ணேன். அவளை இந்த வீட்டை விட்டு அனுப்பி வச்சேன். நான் பண்ணது தப்புதான். அதுக்கு நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன். ஆனா பிரீத்திகா பாவம். பிரகாசும் விஜயும் அண்ணன் தம்பின்னு எங்களுக்கு யாருக்கும் தெரியாது. விஜயும் பிரீத்திகாவும் கல்யாணம் பண்ணி அங்க போனதுக்கு அப்புறம் தான் பிரீத்திகாவுக்கு இந்த விஷயமே தெரிஞ்சுச்சு. ஏன் இந்த விஷயம் அந்த விஜய்க்கு தெரியலையோ? தெரியாதா அத்த? ஆனா இப்போ விஜய் இந்த விஷயத்தை ஏன் என்கிட்ட இருந்து மறைச்சேன்னு பிரீத்திகா மேல கோவப்பட்டுட்டு அவள அந்த வீட்டுல விட்டுட்டு சென்னைக்கு போயிட்டாராம். அங்க அவ ரொம்ப கஷ்டப்படுறா. 3 நாள் அவ சாப்பிடாமலே இருந்து மயக்கம் போட்டு வேற விழுந்திருக்கா. என்ன?
ஆமா அத்தை, அன்னைக்கு நானும் லீலாக்காவும் லீலாக்காவோட அக்கா பொண்ணு கல்யாணம்னு போனோம்ல. ஆமா, ஆனா நாங்க பிரீத்திகாவை பார்க்க தான் போனோம். பாவம் பயங்கரமா அழுதா. இப்படியே என்னால இருக்க முடியல, முடிஞ்ச அளவுக்கு பாப்பேன், இல்லன்னா தற்கொலை பண்ணிப்பேன்னு சொல்றா. அட கடவுளே, பிரீத்திகா நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் நான் எல்லாத்தையும் பண்ணேன். ஆனா இப்போ அவ பிரச்சனையில இருக்கா. அவளுக்கு ஆதரவா இப்போ யாருமே இல்ல. நான் போய் அவளை பார்த்தப்போ என்னை இங்க இருந்து கூட்டிட்டு போங்கன்னு பயங்கரமா அழுதா. என்ன நீங்க மன்னிக்க வேணாம், ஆனா பிரீத்திகா பாவம், அவளை மட்டும் மன்னிச்சு ஏத்துக்கோங்க. மாதவா, என்னடா இவ என்னென்னமோ சொல்றா, நம்பலாமா வேண்டாமா? நான் சொல்றது அத்தனையும் உண்மை, தயவு செஞ்சு என்ன நம்புங்க. அத்த, பிரீத்திகாவை உங்களால தான் காப்பாத்த முடியும். அதுக்கப்புறம் உங்க இஷ்டம்.
அம்மா.
என்ன மகா இப்படி ஆயிருச்சு? எல்லாம் நல்லதுக்குதாக்கா. இப்பதான் என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருக்கு. கண்டிப்பா அத்தை பிரீத்திகாவை கைவிட மாட்டாங்க. அவங்க நல்ல முடிவெடுப்பாங்கன்னு நம்புறேன். பாப்போமா.